Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் எனக்கு ஒரு thakkali chutney ஈஸியாக எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: 4 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, ஒரு சின்ன காலிஞ்சி சைஸுக்கு இஞ்சி, கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இஞ்சி பூண்டையும் வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் இஞ்சி பூண்டு வதங்கினோடனே 4 பச்சை மிளகாயும் போட்டு வதக்கணும். பச்சை மிளகாய் லைட்டாக வதங்கினோடனே எடுத்துகிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா வதங்கிடுச்சு, எடுத்து வச்சுட்டு நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு வச்சுருக்கேன். அந்த உளுந்தம்பருப்பு போட்டு வறுக்கணும். உளுந்தம்பருப்பு நல்லா செவக்க வறுக்கணும். உளுந்தம்பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்து எடுத்துகிட்டு தக்காளி 3 மீடியம் சைஸ் தக்காளி, உங்களுக்கு சட்னி எவ்வளோ தேவையோ அவ்வளோ தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டு ஒரு 3 நிமிஷம் வதக்கணும். தக்காளி வதங்கிடுச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணியே ஊற்றாமல் உப்பு போட்டு அரைக்கணும். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். நான் தண்ணியே ஊற்றாமல் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சாச்சு. சட்னி கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளித்து வச்சுருக்கேன். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நம்ம எங்கேயாவது வெளியே ட்ராவல் போனால் அந்த சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.